Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு சேர்த்துருக்கிறேன். கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். இப்போ நெய் கூடயே நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நெய் வந்து எல்லா மாவுலேயும் நல்லா படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு ஒரு புடி பிடிச்சிட்டா நம்ம பிடிச்ச மாதிரி வரணும், உதுத்து விட்டால் உதிரியாக வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த மாவு வந்து இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சர்க்கரையை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். நல்லா வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் எடுத்துருக்குறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கொதித்து கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சுகர் சிரப்பை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு வர்றோம்ல, அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுலேருந்து நான் ரெண்டு பார்ட்டாக பிரித்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாம். கையை வச்சு நல்லா உருட்டிட்டு சின்ன பீஸ் அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க, அப்போ தான் நல்லா உள்ளுக்குள்ளே வெந்து வரும்.
கரண்டி வச்சு நம்ம பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாங்க, இல்லைன்னா உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒன்று ஒன்று நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டுங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே கலர் மாறி நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வெளியே எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோதுமை மாவில் செஞ்ச ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay, tata, bye bye.